ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குரூப் 2 ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. யாரும் அவங்கவுங்க ஹால் டிக்கெட்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டிங்களா? எங்கே கிட்ட போட்டிருக்காங்களா இல்லை தூரம் போட்டிருக்காங்களா? அந்த மாதிரி எனக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு கிட்ட தான் போட்டிருக்காங்க. நீங்கள் எல்லாரும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். சீக்கிரம் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா டவுன்லோட் பண்ணிக்கலாம் டவுன்லோட் பண்ணிக்கலான்ட்டு லேட் பண்ணிடாதீங்க. இப்போவே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஹால் டிக்கெட் வந்தோடனே இன்னும் பதட்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படி தான் இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குது? பதட்டப்படாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் படிங்க. ஏற்கனவே நம்ம படித்தது தான், படித்தோன்ற கான்ஃபிடென்ஸோடு இருங்க. எந்த இடத்துலையும் உங்களோட ஹோப்பை கைவிட்டுறாதீங்க. எந்த இடத்துலையும் பின்வாங்காதீங்க. பதட்டப்படாதீங்க. பதட்டப்பட்டீங்கனாலே நம்ம படித்து வச்சிருக்க கொஞ்சம் நஞ்சமுமே போயிடும். குரூப் ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ன உடனே ஒரு பயம் இருந்திருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. இன்னும் கரெக்டாக சொல்ல போனால் 10 டேஸ் கூட இல்லை, 13 டேஸ் அப்படி தான் இருக்குது. நல்லா படிச்சுங்க. நல்லா உங்களால் முடிஞ்ச வரைக்கும் படிங்க. பதட்டப்படாமல் படிங்க. Slow and steady wins race இப்போதைக்கு நம்ம கடைப்பிடிப்போம். இருக்கிறத அப்படியே பார்த்து வச்சுக்கோங்க. எந்த இடத்துலையும் பதட்டப்படாதீங்க. பதட்டப்பட்டீங்கனாலே இருக்கிறது மறந்துடும். சரியா? ஆல் the best. நல்லா படிங்க எல்லாரும்.